ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? குழம்புல மஞ்சத்தூள் அதிகமாயிட்டா இந்த மாதிரி ஒரு கரண்டியை நல்லா வந்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ண அப்புறமா குழம்பு ஏற்கனவே நம்ம வந்து மஞ்சத்தூள் அதிகமான அந்த பாத்திரத்தை வந்து மேலே வந்து எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இதை போட்டு வைங்க. கொஞ்ச நேரத்தில் அது சில்லுனான அப்புறமா நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதனால் வந்து குழம்புல இருந்த மஞ்சத்தூள் வந்து ஓரளவுக்கு கம்மியாயிடும். அதுக்கடுத்து இந்த மாதிரி தவா வந்து ரொம்ப கருப்பாகிடுச்சு அப்படின்னா இரும்பு கல்லாக இருந்தாலும் சரி, அலுமினிய கல்லாக இருந்தாலும் சரி, நம்ம ரொம்ப அதிகமாக வந்து இந்த மாதிரி கருப்பாகிடுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு அடுப்பு மேலே வச்சு கொஞ்சம் ஜஸ்ட் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். ஃபஸ்ட்டு நம்ம நல்லா சூடான அப்புறமா ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை எடுத்து இதில் புழிஞ்சு விட்டு அப்படியே வந்து நம்ம இதை இப்படி வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தட். ஒரு சிலர் வந்து இதில் என்னென்னமோ போட்டு தேய்க்க பார்ப்பாங்க. பேக்கிங் சோடா, ஈனோ இது மாதிரியெல்லாம் போட்டு வந்து தேய்ப்பாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லாமல் ஜஸ்ட்டு நம்ம டக்குன்னு ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி சமையல் முடித்த உடனே அந்த தவா அப்படியே சூடாக இருக்கும்போதே கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அதுக்குள்ளே இந்த மாதிரி உப்பு போட்டு தேய்ச்சோம்னா நல்லா அந்த கருப்பாக இருக்கிற பகுதி எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். இதனால் என்ன ஆகும்னா நமக்கு அதிகமாக வந்து தீயாது. இதை நம்ம இந்த தவா வந்து அப்படியே வச்சுருந்தோம் என்னென்னா ஒரு சில டைமில் அதிகமாக புகஞ்சி வர மாதிரி வரும். அப்புறம் வீடு வந்து நமக்கு கொஞ்சம் அனலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த மாதிரி எப்போயாச்சும் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் பண்ணலாம். இப்படி நல்லா வந்து தேய்ச்சிக்கணும். இது சூடாக இருக்குது பாருங்கள். நம்ம சூடாக இருக்கும் போதே இப்படி தேய்ச்சோம்னா இது சட்டுன்னு விட்டுரும். ஃபுல்லாக லாஸ்ட்டு சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து நம்ம இதை இப்படி ஜஸ்ட் வந்து தேய்ச்சி விட்டோம்னா எல்லாம் சரியாக போயிடும். அப்படி வந்து கொஞ்ச நேரம் நம்ம தேய்க்க தேய்க்க சூடு அதிகமாகிருச்சுன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு மிதமான சூடில் இருக்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி தேய்க்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் வேணும்னா நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு பிழிஞ்சு விட்டு நம்ம தேய்ச்சிக்கணும். எலுமிச்சை பழம் வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு, ரொம்ப காஞ்சி போயிடுச்சு, அந்த மாதிரி ஏதாவது இப்போ இதுவாக இருந்தால் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணி எலுமிச்சை பழமும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ண மாதிரி ஆகிடும். அதோட நம்ம தவாவும் வந்து சுத்தமான மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி தேய்க்க தேய்க்க கொஞ்சம் கொஞ்சமாக இது போகும். ஒரு முழுசாக வந்து நம்ம தேய்ச்சிட்டு நான் அதுக்கப்புறமா இதை ஓ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ஓரளவுக்கு நல்ல வெள்ளையாக தெரியுதுங்களா? இது அப்படியே வந்து கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே தேய்ச்சோம்னா இது மொத்தமாக வந்து நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாயிரும். பாருங்கள், தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த கருப்பு கலரில் இருக்கிறது அப்படியே ரிமூவ் ஆகுது. இப்போ நான் இதை முழுசாக வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி எலுமிச்சை பழம் வந்து தூக்கி போடாமல் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு டபுள் யூஸாக இருக்கும், தவாவும் சுத்தமாகும், ப்ளஸ் நம்ம வந்து எலுமிச்சை பழத்தையும் யூஸ் பண்ண மாதிரி ஆகிடும். ஏன்னா ஒரு சில டைமில் நம்ம நிறைய எலுமிச்சை பழம் வாங்கியிருப்போம், வேஸ்ட் ஆயிரும், இல்லை அழுகுன மாதிரி, இல்லை காஞ்ச மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் சரி தவா வச்சு சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கலாம். தவா வந்து அனலாக இருக்கிற வீட்டுக்குள்ளே நீங்கள் இந்த தவாவில் திருப்ப திருப்ப கருப்பாக கருப்பாக செஞ்சிங்க அப்படின்னா அதிகமாக வந்து புகை வந்து வீடு ஃபுல்லாக வந்து நமக்கு புகையாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் அனலாக இருக்க மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு புகை வந்து கிச்சன்லேருந்து ரிமூவ் ஆகிட்டாலுமே நமக்கு கொஞ்சம் அனலாக இருக்கிற மாதிரி சமைக்கும் போதாச்சும் இருக்கும். வீட்டில் உட்காரும் போதுன்னு கிடையாது, ஜஸ்ட் சமைக்கும் போது கூட உங்களுக்கு அப்படியே அனலாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தவா இந்த மாதிரி கருப்பாக இருந்தாலும் சரி, இல்லை கடாய் இந்த மாதிரி கருப்பாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் சுத்தம் பண்ணுங்கள். பாருங்கள், நான் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இதை காமிச்சு காமிச்சே தேய்ச்சிருக்கேன். நான் முழுசாக வந்து க்ளீன் ஆயிடுச்சு.
ஓரளவுக்கு ஜஸ்ட் இருக்குது. இதை நம்ம இன்னொரு நாளைக்கு வந்து இதே போல் சமையல் முடித்த அப்புறமா இதுக்கப்புறம் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் தவா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு முழுசாக வந்து சுத்தமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே இதை கழுவிட்டோம்னா இந்த மாதிரி சூப்பராக பளபளன்னு ஆகிடும். அப்படியே நம்ம இந்த இதே எலுமிச்சை பழத்தை வச்சு கேஸையும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டோம்னா அதுவும் நல்லா சுத்தமாயிரும். அதுக்கடுத்தது இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் நம்ம மழை காலத்தில் என்ன ஆகும்னா அப்படியே வந்து சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக வந்து வந்துடும். அந்த மாதிரி உருண்டை வராமல் இருக்கிறதுக்கு இதில் நாம் கொஞ்சமாக உப்பு, இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு சின்ன டப்பா தான் இந்த மசாலா, இதில் ஒரு இந்த மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நமக்கு தட்டு போட்டு நம்ம இதை வந்து அப்படியே டைட்டாக டப்பாவை மூடி வச்சுக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம எப்படியோ சமைக்கும் போது சால்ட்டு சேர்ப்போம். அந்த டைமில் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஜஸ்ட் லைட்டாக தான் கால்வாசி தான் நம்ம சேர்த்துருக்கோம். அந்தளவுக்கு எதுவும் சேஞ்சஸ் தெரியாது. இருந்தாலும் நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பு வகைகளில் ஒரு சில டைமில் நிறைய பூச்சிகள் வரும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா பிரியாணி இலை வச்சா பூச்சி வராதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி லவங்கம் வைங்க. ப்ளஸ் அதோட கூட உங்ககிட்ட எலுமிச்சைப்பழ செடி இருக்குது அப்படின்னா அந்த எலுமிச்சைப்பழ செடியிலேருந்து ஒரு நாலு இலையை கொண்டு வந்து நல்லா காய வச்சு இந்த பருப்புக்குள்ளே போட்டுருங்க. அது வந்து நல்லா காஞ்சி இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்ல வந்து ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பூன்லலாம் பார்த்தோம்னா ஸ்பூனு, ஃபோக்கு, இந்த காய் துருவுற ஐட்டம்ஸ்லலாம் இந்த மாதிரி சைடில் அழுக்கு வந்து அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். நம்ம தேய்ச்சி சுத்தம் பண்ணாலும் ஒரு சில டைமில் சுத்தமாகாது. அந்த மாதிரி இருந்தால் ஜஸ்ட்டு வந்து அடுப்பு மேலே லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சமாக ஜஸ்ட்டு ஒரு ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அது கொஞ்சம் மிதமான சூட்டில் வந்து அது என்ன ஆகும்னா உடனே அந்த அழுக்கெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நாம் வந்து இதை வாஷ் பண்ணோம்னா அந்த அழுக்கெல்லாம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா ஒரு சில டைமில் நம்ம சாப்பிடும் போதோ இல்லை யாருக்காச்சும் கொடுக்கும் போதோ அதை பார்த்தா அப்படியே அழுக்கு வந்து அப்படியே தெரியும். அதனால் இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். அழுக்கு வந்து அப்படியே மொத்தமாக க்ளீன் ஆயிரும். நீங்கள் வந்து இதை காய் துருவுற அந்த ஸ்டீலு, அலுமினியம் இந்த மாதிரி வச்சுருப்பீங்களா, அதில் கூட யூஸ் பண்ணலாம். சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் நமக்கு சுத்தம் பண்ண முடியாத இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அழுக்கு இருந்தால் ஜஸ்ட்டு லைட்டாக ஒரு சூடு மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வாஷ் பண்ணி பாருங்கள். அழுக்கு வந்து அப்படியே காணாமல் போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி சுத்தம் பண்ண அப்புறமா அந்த சைடில் இருந்த அழுக்கு அப்படியே காணாமல் போயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இதை எப் இப்போ நம்ம அடிக்கடி இந்த மாதிரி எப்பயாச்சும் ஒரு தடவை நம்ம கழுவிக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம தினமும் வாஷ் பண்ணும்போது அது சுத்தமாக வந்து வாஷ் ஆகி வந்துடும். ஒரு சில டைமில் அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பட்டாணியோ இல்லை கொண்டக்கடலையோ வேர்க்கடலையோ வேக வச்சோம்னா அந்த தண்ணி வந்து ஒரு சிலர் வந்து சமையலில் சேர்க்க மாட்டாங்க, அதிகமாயிரும். கம்மியாக இருந்தால் குழம்புல சேர்த்துப்பாங்க. எக்ஸ்ட்ரா வந்தால் என்ன பண்ணலான்னா அந்த தண்ணி அப்படியே வச்சுட்டு இப்போ பட்டாணி குழம்பு செய்கிறீங்கன்னா அந்த பட்டாணியை ஒரு கப் எடுத்து நல்லா கொஞ்சம் ஒரு ஒன்றும் அதிகமாக கொர கொரன்னு அரைச்சி அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பு மேலே கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்துட்டு இதில் இந்த ஏற்கனவே நாம் மிக்சியில் அரைச்ச அந்த ஒன்று பாதியமாக அரைச்ச பட்டாணியோட சேர்த்த தண்ணியும் சேர்த்து ஒரு கரண்டியை ஊற்றி எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சப்ஜி மசாலா இருந்தால் சேருங்க, இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சாட் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் போல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு இப்போ இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இது ஒரு கிண்ணத்தில் ஊற்றி இதில் சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம், மிக்சர் இந்த மாதிரி ஏதாவது போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வறுத்த அவல் வந்து போட்டு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து இது ரொம்ப கெட்டியாயிடுது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இப் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிலேருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் வேர்க்கடலையாக இருந்தாலும் வேர்க்கடலையெல்லாம் அதை கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் ஒன்று பாதியமாக குறை குறைப்பாக அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். அதே போல் தான் நம்ம எந்த பயிர் வகைகள் வேக வச்சாலும் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சப்பாத்தி வந்து நம்ம செஞ்சுருக்கோம் நைட்டில், காலையில் மீதியாயிருச்சு, ஆனால் சூடு பண்ணால் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா இப்படி தண்ணி ஒரு தட்டில் வச்சு அதில் போட்டு எடுத்து அதுக்கப்புறமா தவாவில் போட்டு இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் போட்டு சூடு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பிடிக்காதவங்களுக்கும் நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது ஜஸ்ட் லைட்டாக வந்து எண்ணெய் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெறுமனா சப்பாத்தி நைட்டில் சாப்பிடாதவங்க கூட காலையில் இந்த மாதிரி சூடு பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நம்ம பாசி ரொட்டி, அதாவது நம்ம நைட்டு செஞ்சதை காலையிலையோ இல்லை காலையில் செஞ்சது நைட்டையோ சாப்பிடும்போது நமக்கு டபுள் பெனிஃபிட், ஹெல்த் பெனிஃபிட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.